வணங்குகிறேன், வாழ்த்துங்கள். இன்றைக்கி பாக்கு மரம் நடவு முதல் அறுவடை வரையான எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. பாக்கு மரம் வந்து நல்ல வடிகால் வசதியுடன் கூடிய அனைத்து மண் வகைகளும் நல்லா வளருங்க. ஜூன் முதல் டிசம்பர் வரை உள்ள பருவ காலத்தில் அதில் பயிரிடலாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்ந்த கன்றுகளை நடவு செய்யலாம். நடவு செய்து தொடர்ந்து நீர் பாய்ச்ச வேண்டுங்க. குழிகளுக்கு இடையே உள்ள இடைவெளி இருபத்தேழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டராக இருக்க வேண்டுங்க. நாற்றங்களை நடுவதற்கு முன் தென்மேற்கு திசைகளில் நல்ல நிழல் தரும் மரங்களை நட வேண்டுங்க. வாழை போன்ற பயிர்களை ஊடுபயிராகவும் நட்டு நிழல் கொடுக்கலாங்க. பாக்கு மரம் நன்கு வளர தொடர்ந்து நீர் பாய்ச்ச வேண்டுங்க. வருடத்துக்கு இரண்டு முறை மண்வெட்டி கொண்டு களைகளை நீக்க வேண்டுங்க. ஊடுபயிராக கோகோ, மிளகு, காப்பி, பட்டை, கிராம் மற்றும் எலுமிச்சை போன்றவற்றை வளர்க்கலாங்க. நோய்கள் வந்து இதில் காய் அழுகல், தண்டு அழுகல், மஞ்சள் இலை நோய், இலைப்புள்ளி நோய் வருங்க. நட்ட அஞ்சு ஆண்டுகளில் பாக்கு மரம் காய்ப்புக்கு வருங்க. பழுத்த பழங்களை அறுவடை செய்ய வேண்டுங்க. ஒரு வருடத்தில் மூன்று முதல் ஐந்து முறை எடுக்கலாங்க. ஹெக்டருக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ கிடைக்குங்க. ஒரு முறை நடவு செய்து விட்டால் இருபது முதல் ஐம்பது ஆண்டுகள் வரை பலன் கொடுக்குங்க. இத்தகைய நல்ல பண்புகளுடையது பாக்கு மரம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.